வாக்கு எண்ணிக்கையின் போது முதலில் தபால் வாக்குகளை தான் எண்ண வேண்டும் என்று திமுக தரப்பில் இருந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஜூன் நான்காம் தேதி மக்களவை தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படக்கூடிய நிலையில் முதலில் தபால் வாக்குகளை எண்ண திமுக தரப்பில் இருந்து கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி. இது பற்றி கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளில் பதிவான வாக்கு எண்ணிக்கையானது ஜூன் நாலாம் தேதி சரியாக காலை எட்டு மணிக்கானது தொடங்குகிறது. தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளில் முப்பத்தொன்பது வாக்கு எண்ணிக்கை மையங்களானது அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரமாக மேற்கொண்டு வரும் நிலையில் திமுக தரப்பிலிருந்து, அதாவது திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் தபால் வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக அவர் குறிப்பிட்ட சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதில் முதல் கருத்தாக, வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் போது முதல் முதலாக தபால் வாக்குகளையும் இணைத்து வந்து எலக்ட்ரானிக் இடிபிஎஸ் என்று அழைக்கப்படும் எலக்ட்ரானிக் முறையில் பதிவு செய்யப்படும் வாக்குகளை தான் எண்ண வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்த தபால் வாக்குகள் எண்ணிக்கை தொடங்கி முப்பது நிமிடங்கள் முடிந்த பிறகுதான் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் பதிவான வாக்குகளை எண்ண வேண்டும் என்று தன்னுடைய இரண்டாவது கோரிக்கையை வைத்துள்ளார். மேலும் தபால் வாக்குகள், அதாவது தபால் வாக்குகள் முடிவுகள் இறுதியாக அறிவிக்கப்பட்ட பின்புதான் மின்னணு வாக்குப்பதிவத்தின் கடைசி கட்ட ரவுண்ட், அதாவது கடைசி சுற்று வாக்கு எண்ணிக்கையை நடத்த வேண்டும் என்று இவர் இந்த இந்த தனது கோரிக்கை மனுவை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் ரூல்ஸ், அதாவது தேர்தல் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னின் படி இந்த நடைமுறைகளை தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் கண்டிப்பாக பின்பற்ற அறிவுறுத்த வேண்டும் என்று ஆர் எஸ் பாரதி தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரிக்கு இந்த கடிதம் மூலம் வலியுறுத்தியுள்ளார்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.